Eight, هاتي ثلاثة أمثلة للمصدر النائب and فعلي. Bring three examples of masdar, naib and fi'li. So fail and file drop ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம பார்த்தோம், அதை ட்ராப் ஆயிரும், மஸ்தர் மட்டும் நிற்கும். எக்ஸாம்பிள் குது குதுபன் முபாரக்கன் பார்த்தோம். குதுபன் முபாரக்கன் லெசன்லேயே முன்னாடி அந்த கதிம்தவை அப்படியே மஹசூஃப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மூணு இது கொண்டு வரணும். அந்த பாடத்திலேயே மஹலன் ஒரு வார்த்தை வந்துச்சு. மஹலன் முன்னாடி என்ன இருக்கு? இம்ஹல் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. சரிதானே? அந்த மாதிரி மூணு. சுக்ரன், அஷ்குருக்கு சுக்ரன். இப்போ அஷ்குருக்கு ஃபெயில் ஃபைல் ரெண்டும் ட்ராப், சுக்ரன் மட்டும் இருக்கு, அது மஃபூல் முத்தலக். ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்றோம்? அல் மஸ்தர் அண்ட் நாயிப் அண்ட் ஃபைலிஹி. Next number nine, ஜரப்துஹு தர்பத்தன். நான் அவனை ஒரு அடி அடிச்சேன். Here ஜரப் ஜரப் ஒர்பத் ஒர்பத்துன் மிசால் லி மஸ்தர் மர்ரா. மஸ்தர் மர்ரத்தி, மஸ்தர் மர்ரானா என்னன்னு சொல்றாங்க. ஹுவ மா யுஸ்கர் லி பயான் அதது ஃபெயில் வ யுப்னா மின் அல் ஃபெயில் சுலாசி அல் முஜர்ரத் அலா வஸ்ன ஃபஅலத்துன் பி ஃபத்ஹில் ஃபா வ சுக்கூன் அல் ஐன் நஹ்வ தரப்துஹு தர்பத்தன் வ தர்பத்தைனி வ தர்பாத்தின் وتلحق التاء بمصدر الفعل غير الثلاثي المجرد نحو كبر تكبيرة مكبر أربع تكبيرات في الصلاة على الميت. So இது beautiful exercise, I mean beautiful note. இது ஃபாபில் சார் கொடுத்துருந்தாங்க. நம்ம இதில் பார்க்கறது மஸ்தர் மர்ராவை பார்க்குறோம். அதில் ரொம்ப குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வசன் ஃபாலத்துன் வசன், அதில் ஃபதல் ஃபா ஃபால வந்து ஃபதா இருக்கும், ஐன் கலிமால சுக்குன் இருக்கும். இப்படி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஜரப்து ஜரபத்துனா ஒரு அடி அடிச்சேன், ஜரப்து ஜரபத்தைனா ரெண்டு அடி, ஜரபாத்துன்னா மினி பீட்டிங்ஸ். சரியா? அப்போ இதில் வந்து இந்த ரவுந்தாவை நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா தி மஸ்தர் ஃபெயில் கைரு சுலாசி அல் முஜர்ரத் هو அதாவது இந்த மஸ்தர்ல துலஹு தாவு மஸ்தரி ஃபெயில் கைரு சுலாசி. துலஹ்னா if தா is added joined மஸ்தரி அல் ஃபெயில் கைரு சுலாசி. கைரு சுலாசினா தேர்ட் ஐ மீன் கிரியேட்டர் இல்லாத ஃபெயிலுக்கு நீங்கள் வந்து அதோடைய மஸ்தர்ல தாவை சேர்த்து பண்ணீங்கன்னா தாவை சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துக்கினா அது என்ன செய்யும்? கப்பர தக்பீர் தக்பீர் தக்பீர்னா சேயிங் தக்பீர் ஒன்ஸ், முக்கப்பீர் அர்ப தக்பீராத்னா Four takbir fi salatil al-mayyit of the janaza prayer. So இதுவும் வந்து அப்துல் முசாப் அழகா கீழே வந்து ஒரு கொடுத்துருந்தாங்க. There are many kinds of masdar. One of them is masdar marra. This masdar denotes how many times the action took place, once, twice, thrice. It is on the pattern of fa'alatun. Example, zarabtuhu darbatan wa darbani darbataini. I hit him once and he hit me twice. Tubiya hadal kitab tabata tabaatin. This book has been printed several times. Tabaat is the plural of uh, tabatun is the plural of tabaatun. அப்போ fa'alatun wazan. இது நம்ம என்ன மஸ்துல் மர்ரான்னு சொல்றோம். So in the abwab of the mazid, the masdar al marra is found by adding round to the original masdar. So base ஃபார்முக்கு இது வசன். இது நீங்க மசீத் ஃபீ கொண்டு போனீங்கன்னா இந்த மஸ்தர்ல ரவுண்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது மஸ்தர் மரா உருவாயிரும். தக்பீர்னா சேயிங் அல்லாஹ் அக்பர், தக்பீர்னா சேயிங் அல்லாஹ் அக்பர் ஒன்ஸ், ஒரு டைம் மட்டும் சொல்றது. சரியா? இத்லாலுன் பீப்பிங் அவுட், இத்லாலத்துன் பீப்பிங் அவுட் ஒன்ஸ். நுகப்பிர் அர்ப தக்பீராத்தி ஃபி ஸலாத்தி அல் மையித் we say Allahu Akbar four times in the funeral prayer. Atlaltu min nafidati itlalataini, I look down from the window twice. So இதெல்லாம் வந்து உங்களுக்கு மஸ்துல் மர்ரா சொல்றோம். பேஸ் ஃபார்முக்கு ஃபாலத்துன் வசன் அண்ட் ஃபார் மசீத் ஃபீக்கு மஸ்தரோட ரவுண்ட் ஆட் பண்ணா அந்த டயத்தை குறிக்கும். நெக்ஸ்ட், وإذا كان بناء المصدر أصلي بالتاء ذكر بعده ما يدل على العدد نحو رحمته رحمة واحدة، أقمت إقامة واحدة، ترجمت الكتاب ترجمة واحدة. إذا كان بسم الله وإذا إذا كان بناء المصدر الأصلي بالتاء ذكر بعده ما يدل على العدد نحو رحمته رحمة واحدة، أقمت إقامة واحدة، ترجمت الكتاب ترجمة واحدة. ஓகே சார், ஹை கொடுக்கலையோ? சரி.
ஸோ இந்த பாயிண்ட் ஃபைனல் ஃபார்ம் நைன் மஸ்தல் மர்ரா இருக்கு. கீ புக்கில் மஸ்தல் ஹையா கூட கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வருது, பின்னாடி வருது. இன்ஷா அதையும் படிப்போம். Number I mean number nine உள்ள ஒரு எக்ஸசைஸ் வந்து சுக் மஸ்தர் மர்ரத்தி மினல் அஃபாலில் ஆத்தியா. Form masdar marra from the following verbs. வக்கஃப, அக்கல, ஜலச, சல்லம். ஸோ வக்கஃப வக்ஃபத்துன் ஃபஅலத்துன் வசன். என்ன வசன்? ஃபஅலத்துன். எஸ், ஃபஅலத்துன். அப்போ வக்ஃபத்துன். அக்கல அக்லத்துன், ஜலச ஜல்சத்துன், சல்லம. இது என்ன? அதான் மெயின் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து முஜரது. வக்கஃப, அக்கல, சல, ஜலச இதெல்லாம் முஜரது. பேட்டர்ன் வந்து நீங்க மஸ்தர் மரம் கொண்டு வரும்போது நீங்க என்ன செய்வீங்க? ரவுண்ட் ஃபாயிலத்துன் வசன்லாம் கொண்டு வருவீங்க. இப்போ வக்ஃபத்துன், அக்கலத்துன், ஜல்சத்துன் வந்துச்சு. ஆனா வேற சல்லம it is it is not முஜரத், it is மசீது. மசீத்ல எப்படி இஸ்மு மர்ரா நீங்க கொண்டு வருவீங்க? மஸ்தர் மர்ரா எப்படி கொண்டு வருவீங்க? ஆனா அதோட மஸ்தர் ஃபார்ம்ல ரவுண்டாவை ஆட் பண்ணிடணும். இப்போ சல்லம வந்து மஸ்தர் ஃபார்ம் தஸ்லீமுன். இப்போ ரவுண்ட் மஸ்தர் மர்ரா கொண்டு வரணும்னா தஸ்லீமத்துன், தஸ்லீமத்துன். நம்பர் டென், இஜ்லிஸ் ஜில்சத்து தாலிப் தாலிபி இல்மி. So sit as per the sitting of the students sitting. எப்படி ஸ்டூடெண்ட் உட்காருவாரோ அந்த மாதிரி உட்காருங்க. இப்போ ஜில்சத்தை மேலே பார்த்தா ஃபார் ரேடிக்கல் ஃபதா இருந்துச்சு மரால, இங்கே ஃபார் ரேடிக்கல் கஸ்ரா இருக்கு. ஸோ ஜில்சத்தை மிசால் மஸ்தர் ஹையத்தி மஸ்தர் ஹையத்தி மா இதுக்கு தலாலா அலா ஹையத்தல் ஃபைலி வ சிஃபத்திஹி. ஓகே, அது நம்ம இதை நம்ம என்ன சொல்லுவோம்? மஸ்தர் மேனர்ஸ், மேனர்ஸ்க்காக உள்ள பயன்படுத்தக்கூடிய ஃபார்ம் தான் இந்த மஸ்தர் ஹையா. அதுவும் அழகாக கீழே ஃபார்ம்ஸாக கொடுத்துருந்தாங்க. Another kind of the masdar is masdar maya, the masdar of manner. It is on the pattern of fi'latun, example, jilsatun manner of sitting, mishyatun manner of walking. We say la tamshi mishyatun is a don't walk like women. Ijlis jilsat talibi ilmin, sit as students sit. Note that the first letter has fatha in the masdar al-marra and kasra in the masdar al-hayya. So அதான் டிஃபரன்ஸ். மஸ்தர் அல் மர்ராக்கு வந்து ஃபாயிலத்துன் வசன், இது மஸ்தர் அல் ஹையா வந்து ஃபிஅலத்துன் வசன். ஸோ மா இதுக்குள் தலாலா அலா ஹையத்தில் ஃபைல் வசிஃபதி. அப்போ அந்த மேனர்ஸை குறிக்க யூஸ் பண்றது தான் மஸ்தர் ஹையா. வயுசாகு அலா வஸ்னி and it is formed on the pattern of fi'latin bi kasrin fa சுகூனின். So B கஸ்ர் ஃபார் ரேடிக்கலுக்கு வந்து என்ன செஞ்சிருவோம்?
கஸ்ரா குத்துறோம். நஹுவ ஜில்ச ஜில்சத்துன் மின் ஜல்ச. ஜில்சா வந்து அதனுடைய ஒரு எக்ஸாம்பிள் ஃப்ரம் ஜலச. ஃபி தன்சில் குர்ஆன் நம்ம பார்க்க முடியும். ஃபம்மா மன் சகுலத் மவாசினுஹு ஃபஹுவ ஃபி ஈஷத்தின் ராதியத்தின் ஈஷத்தின் ராதியத்தின். وفي الحديث عيشة راضية. Next, uh, I'm sorry, فأما ثقلت موازينه فهو في عيشة راضية. وفي الحديث فإذا فإذا قتلتم فأحسنوا القتلة. ومن الأمثال among other examples uh, حشفا وسوء كيلة الحشف أرضه التمر يضرب هذا المثل لمن يجمع خصلتين مكروهتين. تقدير الكلام آه، تبيع حشفا وتكيل سوء كيلة. وقال الشاعر مشينا مشية الليث هذا والليث غضبان. الليث இங்க வந்து الأسد. So another uh, meaning for uh, lion is الليث use. So மஷைனா மிஷியத்தில் லைஸ் நாங்கள் நடந்தோம். எந்த மாதிரினா மிஷியத்தில் லைசி மிஷியத்தை இது மஸ்தர் ஹையா அது மஷா மிஷியத்தில் லைசி as the walk of the lion. நான் எப்படி சிங்கம் நடந்து போவோம், நாங்கள் நடந்து போனோம். சரியா? அப்போ மிஷியத்தை it is the மஸ்தருல் ஹையா. மேலே இருக்க எக்ஸாம்பிள்ல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவ கீழத்தின் கீழத்தின் ஃபேலத் சேம் உங்களுடைய மஸ்தருல் ஹையா. ஸோ இங்கேயும் فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. ஃபர்ஸ்ட் குர்ஆன்ல உள்ள வெர்ஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஈஷா ஃபிஅலா மஸ்தர் ஹையா. ஹதீஸ் وفي الحديث فإذا قتلتم فأحسنوا القتلة القتلة again it is فعلا அது உங்களுக்கு மஸ்தர் ஹையா. நெக்ஸ்ட் இங்க சூவ கீழத்தின் மினல் அம்சால் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹஷஃபன் ஓ சூ கீழத்தின் this கீழத்தின் it is மஸ்தர் ஹையா. So கீழத்தின். Okay. So وقال الشاعر இந்த போயிட் சொல்றதுல அந்த பர்டிகுலர் போயம்ல பைத்தில் பார்த்தீங்கன்னா மிஷ்யத்தல் லைசி மிஷ்யத்தை மிஷ்யத்தை is மஸ்தர் ஹையா ஆஃப் the verb மஷா யம்ஷி.
Okay. Next, so masdar al-hayyati min al-af'al al-atiya, form masdar al-hayya of the following verbs. So கீழே உள்ள வெப்ஸ்ல இருந்து என்ன செய்யணும்? இப்போ மஸ்தர் ஹையாவை ஃபார்ம் பண்ணணும். ஸோ ஆஷ ஈஷத்துன், கரெக்ட்? ஆஷ ஈஷத்துன் அந்த பேட்டர்ன் ஆஃப் ஃபேலத்துன். மாத்த மீத்துன், மாத்த, let me write here. ஆஷ ஈஷத்துன், மாத்த மீத்தத்துன். ஆஷ ஈஷத்துன், மாத்த மீத்துன். Then you have jalasa jilsatun. Next katala kitlatun. So இதெல்லாம் எதை குறிக்கிறது? இந்த மேனர்ஸை குறிக்கிறது, சிஃபத்தை குறிக்கிறது. அதான் இந்த மஸ்தர் ஹையாவுடைய பொறுப்பு. ஓகே, மஸ்தர் ஹையாவில் வந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, it denotes the manners. Masdar of hayya is manners and also it's sifat. Kasra for article kasra போகும். ஈஷா, மீதா, ஜில்சா, கித்லா. Very important point. La yubna masdar hayyati min ghairi sulasi mujarrad. غير sulasi mujarrad, it is not formed. Masdar hayya is not formed from the other than basic. முஜரத்ல இருந்து வேற எதுவும் நம்ம பார்க்க முடியாது. வேறஸ் மஸ்தர் மர்ரா பார்க்கும்போது பேஸ் ஃபார்முக்கு ஃபாயிலத்துன். இதே உங்களுக்கு மசீல வந்துச்சுங்கன்னா, கைர முஜரத் கைர சுலாசி முஜரத்ல வந்துச்சுன்னா அது வந்து என்ன செய்யுமோ, மஸ்தர் ஃபார்ம்ல ரவுண்ட் ஆட் பண்ணிக்கும். இங்க மஸ்தர் ஹையால வெறும் த்ரீ லெட்டர்ஸ் தான், பேஸ் ஃபார்ம்ல தான் இருக்கு. லா யுப்னா, it is not formed. Masdar hayya is not formed غير ثلاثي المجرد from the other than uh, the ثلاثي المجرد. Okay. Point number eleven. أي منقلب ينقلبون منقلبون مثال للمصدر الميمي. So another kind of masdar as mimi, وهو ما كان في أول ميم زائدة، هو مضرب مضرب ومات ومعرفة ومقدرة وموعد. So இதை மஸ்தர் மீமின்னு சொல்றோம். அதுக்காக உதாரணம் கொடுத்துருக்காங்க. இது கீ புக்லையும் பார்த்தோம். என்னன்னா ஒரு மீம் ஜாயிதா, ஒரு மீம் எக்ஸ்ட்ரா மீம் வந்து முன்னாடி வந்து ஆட் பண்ணிக்கணும் மஸ்தரோட. ஒரு மாக்கான ஃபி அவ்வலிஹி மீமுன் ஜாயிதத்துன், என்ன இருக்கும்? ஒரு மீம் ஜாயிதா இருக்கும். உதாரணமா மத்ரபுன், மமாத்துன், மாரிஃபத்துன், மக்திரத்துன், மௌயிதுன்.
من غير الثلاثي المجرد يأتي على زينة اسم المفعول نحو منقلب مقام مدخل مخرج. ஸோ கைரு சுலாசி பொறுத்த வரைக்கும் அதோட இஸ்முல் மஃபூல்ல எப்படி நம்ம பார்க்குறோமோ அதான் இருக்கும். அதான் வந்து உங்களுக்கு வந்து அல் மஸ்தர் மீமி. ஃபி தன்சீலி. ஸோ இதுவும் கீழே அழகாக கொடுத்துருக்காங்க ப்ராப்ளம் சாப். அது நம்ம படித்தோம். Other kind of the the masdar is the masdar mimi. It is அந்த pattern of மஃபாலத்துன் ஆர் மஃபாலுன். ஒன்று வித் ரவுந்தா வித் ரவுந்தா அண்ட் மஃபீலுன் அண்ட் மஃபாலத்துன். இப்போ நாலு கேட்டகரி இருக்கு. மஃபலுன், மஃபாலத்துன், மஃபீலுன், மஃபாலத்துன். எக்ஸாம்பிள் மமாத்துன், மாரிஃபத்துன், மஃபிரத்துன். ஸோ இந்த ம இந்த மசீத் அப்வாப் it is same as இஸ்முல் மஃபூல். அதான் இப்போ சொன்னோம். இஸ்முல் மஃபூல் மசீத் அப்வாப் இருக்குல்ல, அதான் வந்து உங்களுடைய மஸ்தர் மீமி. இப்போ டெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபி தன்சீலி குர்ஆன் ஷரீஃப்ல உள்ளது. وقال الذي بسم الله الرحمن الرحيم وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم إذا مزقتم كل ممزق ممزق إنكم لفي خلق جديد. So ممزق from the verb مزق يمزق ممزق, அதோடைய இஸ்முல் மஃபூல் தான் இங்க வந்து அது மஸ்தர் மீமியாகவும் செயல்படுது. Two ஃபஜஅல்நாஹும் அஹாதிஸ வமஸ்ஸக்னாஹும் குல்லு முமஸ்ஸகின் same, right? Number twelve, المصدر الذي يلاقي في الاشتقاق المصدر الواقع مفعولا مطلقا شيئان. இது நம்ம அல்ஹம்துலில்லாஹ் படிச்சிட்டோம். என்ன படிச்சிட்டோம்னா இதுல அந்த மஸ்தர் யுலாக்கி ஃபில் இஷ்டிகாக், யுலாக்கி ஃபில் இஷ்டிகாக் சொன்னோம் இல்லையா, மீட்டிங் த டெரிவேட்டிவ்ஸ். அதுல ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. மஃபூல் முத்லக் வந்து ரெண்டு விதமாக செயல்படும். ஒன்னு மஸ்தர் மின் பாப் முக்தலிஃபின், மஸ்தர் ஆஃப் the different pop. தபத்தலிலே தப்தீலா, தபத்தல் ஃபார்ம் ஃபைவ், தப்தீல் வந்து is the masdar of the form two. ஒன்னு இப்போ தபத்து மின் பாப் ஃபஅல நாப அன் தபத்துல் மின் பாப் தஃஅல. இலைக்கு மிசாலைனி ஆخرைனி. அதே போல உங்களுக்கு ரெண்டு வேற எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. ஒன்னு வலவ் யுஅஜ்ஜில் அல்லாஹ் லின்னாசி அஷ்ஷர்ர இஸ்திஜாலஹும் பில் கைரி லகுதிய இலைஹிம் அஜலஹும். மேல யுஅஜ்ஜில் பாருங்க, யுஅஜ்ஜில் ஃபார்ம் டூ அஜ்ஜல யுஅஜ்ஜில், பட் இஸ்திஜால் இங்க வந்திருக்கு. மஃபூ முத்லக் சேம் வசன் கிடையாது. இஸ்தாஜலோடைய மஸ்தர் ஃபார்ம்.
ஓகே, ஸோ மஸ்தருன் மின் பாப் முக்தலிஃபின். நெக்ஸ்ட் தபஸ்ஸம்து இப்திசாமன். Beautiful example is I smiled. தபஸ்ஸம்து இப்திசாமன். தபஸ்ஸம்து form five, இப்திசாமன் form eight. நம் பா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா மஸ்தர் மினல் ஃபைல் முஜரத் இனுவன் மஸ்தர் மினல் மசீத். இது நம்ம விளக்கணும். நஹுவ சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யகூலுன உலுவன் கபீரன். உலுவன் இனுவு அன் தஆல், உலுவன் இனுவு அன் தஆல். இப்போ இங்க பாத்தீங்கன்னா மஸ்தர் மின் ஃபெல் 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 முஜரத் பேஸ் ஃபார்ம்ல இருக்கு மஸ்தர். இனுபு அன் மஸ்தர் மின் deputizing the masdar of the மின் மசீத் ஆஃப் the மசீத். அங்க வேர்ப் வந்து மசீத்ல இருக்கும், ஆனா இங்க மஸ்தரை பார்த்தா ஃபில் முஜரதுல இருக்கும். எக்ஸாம்பிள் சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யகுலூன உலுவன் கபீரன். உலுவன் வந்து உங்களுக்கு தஆல தஆலா ஃபார்ம் சிக்ஸ்ல இருக்கு, ஆனா மஸ்தர் பேசிக் ஃபார்ம் இருக்கு. இலைக்கு அம்சத்தின் உஹ்ரா அஹப்ப அல்லாஹ் அஹப்ப அல்லாஹ் ஹுப்பன் ஜம்மன் இஷ்ஷைத்து ஸாஅத ஷிரான் துவஃபி ஃபுலான் வஃபாத்தன் தபீஇயத்தன். இதுல பாத்தீங்கன்னா அஹப்ப அல்லாஹ் ஹுப்பன் பேஸ் ஃபார்ம், அஹப்ப வந்து ஃபார்ம் ஃபோர். இஷ்ஷைத்து I purchased, but ஷிரான் base form, இஷ்டரா form eight. துவஃபி ஃபுலான், ஃபுலான்னா ஒருத்தர் இறந்துட்டார், so and so someone died. வஃபாத்தன் தபியத்தன், வஃபாத் பார்த்தா பேஸ் ஃபார்ம், தோஃபியை பார்த்தா form four. So someone has died, it's natural with natural death. வஃபாத்தன் தபியத்துன்னா natural death. ஆக அல்ஹம்துலில்லாஹ் இந்த பாடம் ஃபுல்லாக ஃபாப்துல் இம்சாக் அல் மஃபூல் முத்லக் அதோடைய கேட்டகரிஸ் அதோடைய யூசேஜஸை ரொம்ப கிளியர் கட்டாக எல்லா ஃபார்மையும் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதோட இந்த பாடம் பாடமும் முடியுது. அதோட பெரிய கிருபையில அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் நிப்பாட்டுவோம். And by Allah's grace and fadl, we have successfully completed lesson number twenty-eight. Khairan for your active participation. Barakallahu feekum. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.